அத்தியாயம் ஏழு. அந்தரத்தில் மிதக்கும் மகான். என் நண்பன் உபேந்திர மோகன் சௌத்ரி, நேற்றிரவு நான் ஒரு கூட்டத்தில் யோகி ஒருவர் தரையிலிருந்து பல அடி உயரத்தில் காற்றில் மிதந்தவாறு இருந்ததைக் கண்டேன் என்று மனத்தில் பதியும்படி கூறினான். நான் உற்சாகப் புன்னகை புரிந்தேன். அவனிடம் கூறினேன், அவர் பெயரை என்னால் ஊகிக்க முடியும். அப்பர் சர்க்குலர் சாலையில் வசிக்கும் பாதுரி மகாசயர்தானே அவர்? புதுச்செய்தி எதனையும் கொண்டு வரவில்லையாதலால் சோர்வுடன் உபேந்திரா தலையை அசைத்தான். மகான்களைப் பற்றிய எனது ஆர்வத்தை என் நண்பர்கள் நன்கு அறிந்திருந்தனர். புது வழிகளில் என்னை செலுத்துவதில் அவர்கள் மகிழ்ச்சி கொள்வார்கள். அந்த யோகி என் வீட்டின் அருகில்தான் வசிக்கிறார். அடிக்கடி நான் அவரை பார்ப்பதுண்டு. என் சொற்கள் உபேந்திராவின் முகத்தில் மிகுந்த ஆர்வத்தை தோற்றுவித்தன. நான் மேலும் நம்பிக்கையுடன் கூறலானேன். அவர் பல அருஞ்செயல்கள் புரிவதை நான் கண்டிருக்கிறேன். பதஞ்சலி முனிவரால் வகுக்கப்பட்ட புராதன எட்டு அங்கங்களுடன் கூடிய யோக முறையில் குறிப்பிட்டுள்ள பல பிராணாயாமங்களில் அவர் மிகவும் தேர்ச்சி பெற்றவர். ஒரு முறை பாதுரி மகாசயர் பஸ்திரிகா பிராணாயாமத்தை என் முன்னால் வியப்படையும் வேகத்துடன் செய்து காண்பித்த பொழுது அந்த அறையில் உண்மையான ஒரு புயலே உருவாகிவிட்டதைப் போல் இருந்தது. பிறகு அவர் இடிமுழக்க மூச்சை நிறுத்தி மிக மேம்பட்ட உயர் உணர்வு நிலையில் அசைவேதுமின்றி இருந்தார். புயலுக்குப் பின் உண்டாகிய அந்த அமைதிச் சூழல் தெளிவாக மறக்க முடியாதபடி நினைவில் இருக்கிறது. அந்த மகான் தன் வீட்டை விட்டு வெளியில் செல்வதே இல்லை என கூறுகிறார்களே. உபேந்திராவின் குரலில் சிறிது அவநம்பிக்கை தொனித்தது. ஆம், அது உண்மைதான். கடந்த இருபது ஆண்டுகளாக அவர் வீட்டிற்குள்தான் வசித்து வருகிறார். ஏதாவது நமது புனித திருவிழா காலங்களில் தனக்குத்தானே விதித்துக் கொண்டுள்ள கட்டுப்பாட்டை சிறிது தளர்த்திவிட்டு அவர் வீட்டு வாசற்படி நடைபாதை வரையில் செல்வதுண்டு. பாதுரி மகான் கருணை உள்ளம் கொண்டவர் என்று புகழ் பெற்றிருந்ததை நன்றாகவே அறிந்த பல பிச்சைக்காரர்கள் அங்கு குழுமியிருப்பார்கள். புவியீர்ப்பு விசையை எதிர்த்து அவரால் எப்படி அந்தரத்தில் இருக்க முடிகிறது? சில பிராணாயாமங்களை பயிற்சி செய்த பிறகு ஒரு யோகியின் உடல் அதன் கனத்தை இழந்து விடுகிறது. அப்பொழுது அது அந்தரத்தில் மிதக்கவோ அல்லது தவளையைப் போல் தாவவோ முடியும். முறையான யோகப் பயிற்சி செய்யாத மகான்கள் கூட கடவுளிடம் தீவிர பக்தி செலுத்தும் போது அந்தரத்தில் மிதந்ததாக அறிகிறோம்.
நான் இந்த மகானைப் பற்றி இன்னும் கொஞ்சம் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். நீ அவருடைய மாலை நேர கூட்டங்களுக்கு செல்வதுண்டா? உபேந்திராவின் கண்கள் ஆர்வத்தில் மின்னின. ஆம், நான் அடிக்கடி செல்வதுண்டு. அவருடைய ஞான உரையில் தோன்றும் நகைச்சுவை என்னை பெரிதும் மகிழ்விக்கிறது. சில சமயங்களில் என் நீண்ட சிரிப்பு அவரது கூட்டங்களின் தீவிரத்தை கெடுத்துவிடும். அந்த மகான் அதற்காக மனம் கோணுவதில்லை. ஆனால் அவரது சீடர்கள் கூரிய கத்தி போன்ற பார்வையை செலுத்துவார்கள். அன்று மாலை நான் பள்ளியிலிருந்து வீடு திரும்புகையில் பாதுரி மகாசயரின் மடத்தை கடந்து செல்லும் பொழுது உள்ளே செல்ல முடிவு செய்தேன். பொதுமக்கள் அவரை அணுக முடியாது. ஒரே ஒரு சீடர் கீழ்தளத்தில் வசித்துக் கொண்டு தன் குருதேவரின் தனிமையை பாதுகாத்து வந்தார். அந்த சீடர் ஒரு தீவிர கண்டிப்பாளர் போன்றவர். நான் மகானை சந்திக்க முன் அனுமதி ஏதும் பெற்றிருக்கிறேனா என்று அவர் முறைப்படி விசாரித்தார். அவருடைய குருதேவர் சரியான சமயத்தில் முழுவதுமாக விரட்டப்படுவதிலிருந்து என்னை காப்பாற்ற அங்கு தோன்றினார். முகுந்தன் எப்பொழுது விரும்பினாலும் வரட்டும். அந்த ஞானியின் கண்கள் பளிச்சிட்டன. எனது தனிமையை நாடும் விதிமுறை என் வசதிக்காக அல்ல, ஆனால் மற்றவர்களுக்காகத்தான். தங்கள் மருள் மயக்கத்தை தகர்த்தெறியும் நேர்மையை உலக மக்கள் விரும்புவது இல்லை. மகான்கள் அபூர்வமானவர்கள் மட்டுமல்ல, சங்கடமானவர்களும் ஆவர். சாத்திரங்களிலும் கூட அடிக்கடி அவர்கள் தர்ம சங்கடம் ஏற்படுத்துபவர்களாக காணப்படுகிறார்கள். நான் பாதுரி மகாசயரை பின்தொடர்ந்து அவர் வசிக்கும் மிக எளிமையான அவரது மேல்மாடி அறைக்குச் சென்றேன். சாதாரணமாக அவர் அங்கிருந்து எங்கும் செல்வதில்லை. உலக ஆரவாரக் காட்சிகள் காலங்களால் முக்கியத்துவம் பெறும் வரை மகான்கள் அவற்றை பெரும்பாலும் பொருட்படுத்துவதில்லை. ஒரு முனிவரின் சமகாலத்தவர்கள் குறுகிய நிகழ்காலத்தவர்கள் மட்டுமே அல்லர். மகரிஷியே, எனக்கு தெரிந்த யோகிகளில் எப்பொழுதும் வீட்டுக்குள்ளேயே தங்கியிருக்கும் முதல் யோகி நீங்கள்தான். இறைவனை ஒரு சட்ட திட்டத்திற்கு உட்பட்டவன் என்று நாம் நினைத்துவிடக் கூடாது என்பதற்காகவே அவன் சில சமயங்களில் எதிர்பாராத மண்ணில் தன் முனிவர்களை பயிரிடுகிறான். அந்த முனிவர் வலுவான தன் உடலை பத்மாசனத்திலிட்டு அமர்ந்தார். அவர் எழுபதை விட அதிக வயதினராய் இருந்தாலும் அவர் உடலில் வயது தளர்ச்சியோ அல்லது ஒரே இடத்தில் வசிப்பதினால் ஏற்படும் அழகற்ற அறிகுறிகளோ இல்லை. திடமானவராக நிமிர்ந்து காணப்பட்ட அவர் ஒவ்வொரு விதத்திலும் முன்மாதிரியாக திகழ்ந்தார். அவர் முகம் புராண நூல்களில் வர்ணிக்கப்பட்ட ரிஷியின் முகத்தை ஒத்திருந்தது. கம்பீரமான முகத்துடனும் பெருந்தாடியுடனும் நிமிர்ந்து உறுதியாக அவரது அமைதியான கண்கள் எங்கும் நிறை பிரம்மத்தில் நிலைத்திருக்க அமர்ந்திருப்பார்.
அந்த மகானும் நானும் தியான நிலையை அடைந்தோம். ஒரு மணி நேரத்திற்குப் பிறகு அவருடைய மிருதுவான குரல் என்னை எழுப்பியது. நீ அடிக்கடி மௌனத்தில் ஆழ்ந்து விடுகிறாய். ஆனால் நீ கடவுளை உண்மையில் உணர்ந்தறியும் அனுபவ நிலையை வளரச் செய்திருக்கிறாயா? அவர் தியானத்தை விட அதிகமாக இறைவனிடம் அன்பு செலுத்த வேண்டும் என்பதை நினைவுபடுத்தினார். வழிமுறையை குறிக்கோள் என தவறாக நினைத்து விடாதே. அவர் எனக்கு சில மாங்கனிகளை கொடுத்தார். அவரது ஆழ்ந்த சுபாவத்தினூடே சிதறித் தெறிக்கும் துடிப்பான நகைச்சுவை எனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். அவர் மக்களுக்கு சாதாரணமாக இறைவனுடன் ஒன்றும் தியான யோகத்தை விட ஆகாரத்துடன் ஒன்றும் ஜலயோகம்தான் அதிகமாக பிடித்திருக்கிறது என்று குறிப்பிட்டார். யோகம் சார்ந்த சிலேடையை கேட்டு நான் பலமாக சிரித்தேன். ஆ, என்ன சிரிப்பு! அவர் பார்வையில் அன்பு மிளிர்ந்தது. அவர் முகம் என்றும் தீவிரமாக இருந்தாலும் ஒரு நுட்பமான ஆனந்த முறுவல் நிலைத்திருக்கும். அவருடைய பெரிய கமலக் கண்கள் ஒரு தெய்வீக சிரிப்பை உள்ளடக்கியிருந்தன. அக்கடிதங்கள் தொலைதூரத்தில் உள்ள அமெரிக்காவிலிருந்து வந்துள்ளன. அந்த ஞானி அங்கு மேசை மீதிருந்த தடித்த பல காகித உரைகளை சுட்டிக் காண்பித்தார். நான் அங்குள்ள சில சங்கங்களுடன் தொடர்பு வைத்திருக்கிறேன். அவைகளின் உறுப்பினர்கள் யோக முறையில் ஈடுபாடு உள்ளவர்கள். கொலம்பஸை விட இன்னும் அதிக திசை அறிவு உடையவர்களாக அவர்கள் இந்தியாவை புதிய முறையில் கண்டுபிடிக்கிறார்கள். அவர்களுக்கு உதவி செய்ய எனக்கு மகிழ்ச்சி. யோக ஞானம் பகலவனின் ஒளி போன்று அதை பெறுபவர்களுக்கெல்லாம் இலவசமாக கிடைக்கும். மனிதனுடைய ஆன்ம விடுதலைக்கு முக்கியமானது என்று ரிஷிகள் கண்டறிந்தவைகளை மேல்நாட்டவருக்காக நாம் மிக எளிமைப்படுத்தி கொடுக்க வேண்டியதில்லை. வெளி அனுபவங்கள் வேறுபட்டிருந்தாலும் ஒரே விதமான ஆன்மாவையுடையவர்கள் மேல்நாட்டவராயினும் சரி, கீழ்நாட்டவராயினும் சரி, ஓர் ஒழுங்கான யோக முறையை பின்பற்றாவிட்டால் முன்னேற முடியாது. அந்த மகான் தன் சாந்தமான கண்களால் என்னை உற்று நோக்கினார். அவருடைய சொற்கள் மறைமுகமாக எனக்கு வழிகாட்ட வேண்டி முன்னோடியாக கூறப்பட்டவை என்பதை நான் அப்பொழுது அறிந்து கொள்ளவில்லை. எனக்கு அவர் அடிக்கடி தற்செயலாக கொடுத்து வந்த குறிப்புகளின் முழு அர்த்தத்தை, பாரதத்தின் உபதேசங்களை அமெரிக்காவிற்கு என்னோடு ஒரு நாள் எடுத்துச் செல்வேன் என்பதற்காக கொடுக்கப்பட்டவைதாம் என்பதை நான் இப்பொழுது இதை எழுதும்போதுதான் உணர்கிறேன். மகரிஷியே, நீங்கள் உலகத்தின் நன்மைக்காக யோகத்தைப் பற்றி ஒரு புத்தகம் எழுத வேண்டும் என விரும்புகிறேன்.
நான் சீடர்களுக்கு பயிற்சி அளித்து வருகிறேன். அவர்களும் அவர்களது சிஷ்ய பரம்பரையும் உயிர் உள்ள புத்தகங்களாக திகழ்ந்து காலத்தின் இயற்கையான அழிவுகளுக்கும் விமரிசகர்களின் செயற்கையான விளக்கங்களுக்கும் எதிரான நிரூபணங்களாக செயல்படுவார்கள். மாலையில் அவரது சீடர்கள் வரும் வரையில் நான் அந்த யோகியுடன் தனிமையில் இருந்தேன். பாதுரி மகாசயர் அவருடைய ஈடற்ற சொற்பொழிவு ஒன்றைத் தொடங்கினார். அமைதியான வெள்ளமென அவரது சொற்பொழிவை கேட்க வந்தவர்களின் மனக்குப்பைகளை ஒதுக்கித் தள்ளி அவர்களை இறைவனை நோக்கி திருப்பினார். அவருடைய குறிப்பிடத்தக்க ஓமை கதைகள் மொழி தவறுகளின்றி வங்காள மொழியில் வெளிப்பட்டன. அந்த மாலையில் பாதுரி மீராபாயின் வாழ்க்கையுடன் சம்பந்தப்பட்ட பல தத்துவ கருத்துக்களை விவரமாக எடுத்துரைத்தார். மத்திய காலத்தவரான மீராபாய் ராஜபுதனத்தின் இளவரசி. தன் அரச வாழ்வைத் துறந்து மகான்களின் சங்கத்தை விரும்பினார். ஓர் உயர்ந்த சந்நியாசியான சனாதன கோஸ்வாமி அவள் ஒரு பெண் என்பதற்காக அவளை வரவேற்க மறுத்தார். அதற்கு மீராபாய் அளித்த பதில் அவரை கொணர்ந்து அவள் திருவடிகளில் பணிய வைத்தது. மீராபாய் கூறினாள், உங்கள் குருவிடம் கூறுங்கள், எனக்கு இந்த பிரபஞ்சத்தில் இறைவனைத் தவிர எந்த ஆண்மகனும் இருப்பது தெரியாது. நாம் எல்லோருமே அவன் முன் பெண்கள்தாமே. இறைவன் மட்டுமே முழுமையான சிருஷ்டி தத்துவம் என்றும் அவனது படைப்பு சக்தியற்ற மாயையே என்றும் கூறும் சாத்திர தத்துவத்தை அடிப்படையாகக் கொண்டது இது. மீராபாய் பக்தியின் சாறு ததும்பி வழியும் பல கவிதைகளை இயற்றியுள்ளார். அவை பாரதத்தின் செல்வங்களாக இன்றும் போற்றப்படுகின்றன. அவற்றில் ஒரு பாடலின் மொழிபெயர்ப்பை கீழே கொடுத்திருக்கிறேன். நித்தம் நீராடி அவனை காணலாம் எனில் விரைவில் நான் நீரினமாவேன். கிழங்கும் கனியும் உண்டால் கிடைப்பானெனில் மகிழ்ந்து நான் வெள்ளாடாக விரும்புவேன். மணி உருட்டி செபித்துக் காணலாமெனில் பெரும் பெரும் மணிகளை உருட்டி வேண்டுவேன். கற்சிலை முன் வணங்கிக் காண்போமெனில் கற்பாறை மலையை உகந்து வணங்குவேன். ஆவின் பாலருந்தி அவனைக் காணலாமெனில் சிசுவும் கன்றும் அவனைக் காண்பரே. கொண்டவளைத் தள்ளி விண்ணவனை நாடலாமெனில் ஆயிரம் ஆயிரம் மக்கள் அலியாகாரோ? திண்ணமாகச் சொல்வாள் பக்த மீரா, அன்பின்றி வாரான் நந்தலாலா. பாதுரி யோகாசனத்தில் அமர்ந்திருக்கையில் பல மாணவர்கள் அவருடைய அருகில் கிடக்கும் அவரது பாதுகைகளில் ரூபாய்களை போடுவர். பாரதத்தில் பழக்கத்திலுள்ள இந்த மரியாதையான காணிக்கை சீடர்கள் தங்கள் உலக சொத்துக்களை குருதேவரின் பாதங்களில் சமர்ப்பித்து விடுவதை குறிக்கிறது. நன்றியுள்ள நண்பர்கள் பக்தர்களின் நன்மையை விரும்பும் கடவுளின் மாற்று உருவங்களே.
குருதேவரே, நீங்கள் ஆச்சரியகரமானவர். ஒரு மாணவன் விடைபெற்றவாறு பிதாமகரைப் போன்ற அந்த ஞானியை பக்தியுடன் நோக்கினான். நீங்கள் இறைவனைத் தேடுவதற்காகவும் எங்களுக்கு ஞானத்தை போதிப்பதற்காகவும் செல்வங்களையும் நலன்களையும் தியாகம் செய்திருக்கிறீர்கள். அவர் சிறுவயதில் ஒரு முகமான யோக சாதனையில் இறங்கிய பொழுது அவரது மிகப்பெரிய குடும்பச் சொத்து அவ்வளவையும் துறந்தார் என்பது எல்லோருக்கும் தெரிந்த செய்தி. நீ கதையையே மாற்றுகிறாயே. அந்த மகானின் முகம் சிறு கண்டனத்தை தெரிவித்தது. நான் மிக அற்பமான சில ரூபாய்களையும் சிற்சில வசதிகளையும் இந்த முழு பிரபஞ்சத்தின் முடிவில்லாத ஆனந்தத்திற்காக துறந்தேன். அப்படி இருக்கும் பொழுது நான் எதை தியாகம் செய்தேன்? செல்வத்தை பகிர்ந்து கொள்வதிலுள்ள ஆனந்தத்தை நான் அறிவேன். அது ஒரு தியாகமாகுமா? குறுகிய நோக்குடைய உலக மனிதர்கள்தாம் உண்மையிலேயே நிஜமான துறவிகளாவார்கள். கையளவு எளிய உலக விளையாட்டுப் பொருட்களுக்காக ஈடு இணையற்ற தெய்வீக சொத்தை துறக்கிறார்களே. துறவின் மாறுபட்ட இந்த கருத்தைக் கேட்டு நான் உள்ளூர சிரித்துக் கொண்டேன். இக்கருத்து ஒரு ஏழை சாதுவின் தலையில் குபேரனின் கிரீடத்தை ஏற்றுகிறது. பணத்திமிர் படைத்த பெருஞ்செல்வர்களை அவர்கள் உணராமலேயே உயிர் தியாகிகளாக்கி விடுகிறது. ஒரு தெய்வீகத் திட்டம் எந்த ஆயுள் காப்பு நிறுவனத்தையும் விட விவேகத்துடன் நம் எதிர்காலத்தை பாதுகாக்கிறது. இந்த மகானின் முடிவுரையான இந்த சொற்கள்தாம் அவர் நம்பிக்கையின் மூலம் கண்ட உண்மை. இவ்வுலகம் முழுவதும் புறக்காப்பீட்டில் கவலையுடன் நம்பிக்கை வைத்து இருப்பவர்கள் நிறைந்திருக்கிறார்கள். அவர்களுடைய கசப்பான எண்ணங்கள் அவர்களின் நெற்றியிலுள்ள வடுக்களைப் போல் உள்ளன. நம் முதல் சுவாசத்திலிருந்தே நமக்கு காற்று, பால் இவைகளை கொடுத்தவனுக்கு தன் பக்தர்களின் அன்றாட வாழ்விற்கு எப்படி வழி செய்வது என்பது தெரியும். பள்ளிக்கூடம் விட்டதும் அந்த ரிஷியின் வீட்டிற்குச் செல்லும் இந்த யாத்திரைகளை நான் தொடர்ந்து செய்து வந்தேன். ஓர் அமைதியான ஆர்வத்துடன் அனுபவ நிலையை அடைய அவர் எனக்கு உதவினார். ஒரு நாள் அவர் என் வீட்டின் அருகிலுள்ள இடத்தை விட்டு தூரத்திலுள்ள ராம்மோகன் ராய் சாலையிலுள்ள இடத்திற்கு குடியேறினார். அங்கு அவருடைய அன்பு சீடர்கள் அவருக்கு நாகேந்திர மடம் என்ற ஒரு புதிய மடத்தை கட்டிக் கொடுத்திருந்தனர். இது என் வாழ்க்கை சரிதத்தை பல ஆண்டுகளுக்கு பின்னால் கொண்டு சென்றாலும் பாதுரி மகாசயர் எனக்கு கூறிய கடைசி சொற்களை இங்கு குறிப்பிடுகிறேன். அமெரிக்காவிற்குச் செல்வதற்கு முன்னால் நான் அவரை தேடிச் சென்று அவரது ஆசியை வேண்டி பணிந்தேன்.
மகனே, அமெரிக்காவிற்குச் செல். பழமையான பாரதத்தின் பெருமையை கேடயமாகக் கொள். உன் நெற்றியில் வெற்றி எழுதப்பட்டிருக்கிறது. நெடுந்தொலைவிலுள்ள அந்த பெருந்தன்மை வாய்ந்த மக்கள் உன்னை நன்கு வரவேற்பார்கள். அத்தியாயம் ஏழு.